குருவே சரணம். உலக சுற்றுச்சூழல் தினமான இன்று இயற்கைக்கு நன்றி செலு செலுத்தும் விதமாக இந்த மரக்கன்று நடும் விழாவை அன்னை சத்யா அம்மையார் நினைவு அரசு குழந்தைகள் காப்பகத்தில் நாங்கள் எங்கள் குருஜி பிரம்மஸ்ரீ மகாவிஷ்ணு அவர்களுடைய வலியுறுத்தலின்படி மேற்கொள்தல்படி நாங்கள் இந்த மரக்கன்றை நட்டுனதை பெருமையாக நினைக்கிறோம். இதை ஏன் இந்த இடத்த சூஸ் பண்ணோம் அப்படின்னா, இது ஒரு குழந்தைகள் காப்பகம். இந்த இடத்துல அந்த குழந்தைகளை எப்படி பாதுகாக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால நாங்கள் கொடுத்த அந்த மரக்கன்றுகளையும் குழந்தையாக நினச்சி இங்கே கொடுக்குறோம். அதாவது தாய்மை வேறு, தாய் வேறு. ஒரு குழந்தைய பெற்றுக்கிட்டவங்க வந்து தாயின்னு சொல்கிறாங்க. தாய்மைன்றது வந்து எல்லா குழந்தையும் தன் குழந்தை போல் பார்க்குறது வந்து தாய்மை உணர்வுடையது. அப்படின்னும் போது இந்த இடத்துல வந்து தாய்மை உணர்வு என்ன அப்படின்றது இந்த இடத்துக்கு தெரியும். அதனால் நாங்கள் கொடுத்த ஒரு செடி கூட இங்கே வீணாகாமல் இவங்க பாதுகாப்பாங்கன்ற நம்பிக்கையில் ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கன்று வரைக்கும் இங்கே நாங்கள் நட்டிருக்கோம். இதை இவங்க தொடர்ந்து பேணி பாதுகாப்பாங்கன்னு நம்புகிறோம். திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை அப்படின்னு இருக்காரு. மண்ணில் உள்ள எல்லா உயிரையும் தன்னுயிர் போல் பாதுகாக்கிறவங்களுக்கு தன்னுயிரை தனியாக பாதுகாத்துக்கிற வேண்டிய அவசியம் கிடையாது. அதை வந்து அவங்களுக்கு உண்மையான அந்த வாழ்க்கை, அவங்களுக்கு வேண்டிய பொருளாதாரம் எல்லாமே இந்த யூனிவர்ஸ் வந்து தானே கொடுக்கும் அப்படின்றது தான் வள்ளுவர் அப்படி சொல்லியிருக்காரு. நாங்களும் அதை உணர்ந்து எல்லா உயிரையும் தன்னுயிர் போல் பேணணுன்ற எண்ணத்துலையும் இந்த உலக சுற்றுச்சூழல் தினத்தில் இந்த மரக்கன்றுகளுக்கும் நமக்கும் உள்ள அந்த ஒற்றுமையும் உணர்ந்து நம்ம ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடை கொடுக்குறோம். அது கார்பன் டை ஆக்சைடை எடுத்துகிட்டு ஆக்சிஜனை கொடுக்குது. அப்போ இதுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு இதுக்கு மேலே வேறு சொல்ல வேண்டியதில்லை. இதை தாண்டி நிறையா இருக்குது. மா மண் வளத்தை காக்குது, மண் அரிப்பை காக்குது, அப்படின்ற மாதிரி மழையை கொடுக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த தாவரத்துக்கு. அந்த இயற்கைக்கு நம்ம நன்றி செலுத்தும் விதமாக அதுக்காக நம்ம இங்கே வந்து மரக்கன்றுகளை நட்டிருக்கோம். இன்றைக்கி மட்டும்தான் வைப்பீங்களா அப்படின்னா, இன்றைக்கி நாங்கள் வந்து அதுக்கு ஒரு விழிப்புணர்வாக இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம். இதை தொடர்ந்து எங்கெங்கே கேட்குறாங்களோ அந்த இடம் பூராமே வச்சு கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கும். அந்த அறக்கட்டளையிலேருந்து செஞ்சு கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கும். இதில் வந்து இத்தனை வாலண்டியர் தன்னார்வ தொண்டர்களும் கலந்துருக்காங்க. இங்கே இருக்க ஒர்க் பண்ணுற அவங்க ஸ்டாஃபும் இதில் கலந்துருக்காங்க. நன்றி, வணக்கம். குருவே சரணம்.